வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிங்கள தமிழ் புத்தாண்டு நிகழ்வுகள் இன்று கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலய மைதானத்தில் இன்றைய தினம் மிகவும் சிறப்பாக
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான சித்திரை புது வருட தின சிறப்பு நிகழ்வுகள்.
யாழ் பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் பாரத ஜெகம்பத் அவர்களது எண்ணக்கருவிற்கு அமைய ஐம்பத்தி ஐந்தாவது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஜெனரல் சம்பத் பெர்னாண்டோ அவர்களது தலைமையிலே சித்திரை தமிழ் புத்தாண்டு நிகழ்வுகள் இன்னும் சொற்ப வேளைகளிலே இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றன. நிகழ்விற்கு சால் பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் பாரத ஜெகம்பத் அவர்களது வருகை இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கும் சால் பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் பாரத ஜெகம்பத் மற்றும் கிளிநொச்சி மேலதிக மாவட்ட செயலாளர் நளாயினி இன்பராஜ் மற்றும் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் மிகவும் சிறப்பாக சித்திரை வருட களியாட்ட நிகழ்வுகளுடன் ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகையினால் கிளிநொச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அழைக்கின்றோம். தமிழ் புத்தாண்டு நிகழ்வினை முன்னிட்டு இரண்டாவது போட்டியாக பெண்கள் இலங்கையிலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், திருகோணமலை போன்ற அனைத்து பிரதேசங்களிலும் சிங்கள தமிழ் மக்கள் சந்தோஷமாக சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சித்திரை தமிழ் புத்தாண்டு நிகழ்விலே மிகவும் ஒற்றுமையாக கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைய தினம் நாங்கள் கிளிநொச்சி பகுதிக்கு வருகை தந்திருந்தோம். நிச்சயமாக இந்த நிகழ்விலே நெஸ்டமால்ட் நிறுவனத்தினர் எமக்கு பாரிய ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளை இந்த நிகழ்வின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்துவதற்காக எங்களுடன் கிளிநொச்சி பிராந்திய செய்தியாளர் இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சியை எமது ஊடகவியலாளர் சிவா அவர்கள் எம்முடன் இணைந்து கொண்டு இந்த நிகழ்வினை மீடியா மூலம் இந்த தகவல்களை ரூபவாகினி மற்றும் ஐபிஎன் நியூஸ்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிற அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைந்திருப்பாய், எக்குறையும் இல்லை என்று என்.
சித்திரை புத்தாண்டு நிகழ்விலே அழகு ராணிகளை தேர்ந்தெடுக்கும் போட்டிகளில் போட்டியாளர்கள் கலந்து கொண்டிருக்கும் காட்சியினைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். யாழ் பாதுகாப்பு படை தளபதி மேஜர் ஜெனரல் மானதி ஜெகம்பத் அவர்களினால் அழகு ராணிகளை கௌரவித்து அவர்களுக்கு பரிசு வழங்கி வைக்கும் தருணம். யாழ் டியூன்ஸ் இன்னிசை குழுவினர்களின் இன்னிசை நிகழ்ச்சியும் சிறப்பாக இடம்பெற்றது.